எல்லா மந்திரிகிட்டையும் மாமூல். அண்ணன் செந்தில் பாலாஜி மட்டும் முப்பத்தொன்பது கோடி கொடுத்திருக்கிறார் இது வரைக்கும்.
எதுக்கு சார் சந்திக்கிறதுக்கா?
மொத்தமா
டெண்டர்ஸ் எடுக்கிறதுக்கு.
அண்ணனை பத்தி தலைவர்கிட்ட நல்ல விதமா சொல்லு.
ஓ.
அது ஒரு போதை தான், நான் அனுபவிச்சிருக்கேன் அதெல்லாம். நான் எஸ்பி கேம்ப் கிளர்க்காக இருந்திருக்கேன், ஜேடி கேம்ப் கிளர்க், ஜாயிண்ட் டைரக்டரோட கேம்ப் கிளர்க்காக இருந்திருக்கேன். மற்ற நேரங்களில் எல்லாம் அது அதிகாரியை பொறுத்துன்னு வச்சுங்க. ஒரு அசோக் குமார்னு டிஜிபியாக இருந்து ஓய்வு பெற்றார். அவர் ரொம்ப டெரர் ஆஃபீஸர், நடுங்கும் ஆஃபீஸே அவர் கண்டா. நான் தான் கேம்ப்ல இருக்கு. ஸோ ஆஃபீஸ்லேயே எனக்கு அவ்வளோ மரியாதை. தம்பி ஜேடி ஃப்ரீயாக இருக்கிற பெரிய பெரிய ஆஃபீஸருங்களா, எஸ்பி என்கிட்ட தான் கேட்பாங்க, சங்கர் ஜேடி கிட்ட கொஞ்சம் சொல்லு. அதுக்காக கொஞ்ச நாள் கழிச்சு நானே ஜேடி நினச்சேன்னா கொட்டிடுவாங்க தலையில். நான் யாருன்றதை நான் தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று இது தற்காலிகம். கொஞ்சம் நாள் ஆக ஆக நம்ம ஜேடி கேம்ப்ல இருக்கு, நம்மளே ஜேடி தான் ஆ அப்படின்ட்டு நான் எஸ்பி கிட்ட நக்கலா நடந்துக்கிட்டேன்னு வச்சுக்கேன், அவர் ஜேடி ஆகும்போது நசுக்கி போட்டுருவாருன்னு. அது மட்டும் இல்லாமல் அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸர். நம்ம நிலை நமக்கு தெரியணும். நம்ம திராவிட மாப்பிள்ளை சாரோட வீட்டில் ஒரு துக்க நிகழ்வு நடந்ததுல சமீபத்தில், அவன்ப்பா இறந்து போனார் அல்லவா?
அவங்க அப்பா இறந்துட்டாங்க.
அந்த துக்க நிகழ்வுக்கு இவர் நம்ம தீப்பொறி போய் அங்கே நிற்கிறாரு. அந்த சாவுக்கு போகாமல் இருந்தான்னா செத்தாங்க அதிகாரிங்க, தெரியும்ல. ஒருத்தரோட போயிட்டு வந்தாங்க, இவரே இல்லை சாகும்போது. அவ்வளோ பேர் போய் Dinesh sir, Dinesh sir, Dinesh சார்னு senior I A S officer, I P S officers. இப்போ நாள் ஆக ஆக இவருக்கு நம்ம தான் முதல்வன்ற எண்ணம் வந்துருச்சு.